வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகள். ஒவ்வொரு நாளும் நம்ம nifty யை பற்றி இதில் அனலைஸ் பண்ணுறோம். nifty யை பற்றி பார்க்கும்போது ஒரு பிக் பிக்சர், intraday சார்ட் ரெண்டையுமே நம்ம வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி ஓவரால் பிக்சரை பார்க்கலாம், அதே சமயம் நாளைக்கு எப்படி ட்ரேட் பண்ணலாம், வரக்கூடிய நாட்கள் எப்படி ட்ரேட் பண்ணுறதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம சார்ட்டுக்கு மாறி இருக்கிறோம். இந்த சார்ட்ல அப்படின்னு பார்க்கும்போது இன்னியோட ஒரு நகர்வு அப்படின்னு நம்ம தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது ஏறக்குறைய நேத்திக்கு முடிஞ்சிருக்கிற இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட 8903ல இருந்து ஒரு கேப் டவுன் ஓப்பன் ஆச்சு. ஏறக்குறைய 100 புள்ளிகளுக்கு மேலாக கேப் டவுன் ஆகி 150 புள்ளிகள் இறங்கி முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இந்த ஓவரால் அனலைஸ் பண்ணும்போது இப்போ நம்ம இந்த சார்ட்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த டாப் ஃபார்மேஷன்ஸ் முடிஞ்ச பிறகு டாப் 1, டாப் 2 இதுவே வந்து ஒரு டபுள் டாப் ஃபார்மேஷன் பண்ண பிறகு கொஞ்சம் ஒரு வீக்னஸ் வருதுன்னு நம்ம பார்த்தோம். அப்புறம் இங்கே ஒரு கோடு கூட போட்டு காமிச்ச இந்த 8940 அப்படின்ற எல்லை உடைக்கப்படும் போது ஒரு இறக்கம் வரலாம்னு சொன்னோம். அடுத்தபடியாக அது எடுத்த support னு பார்த்தீங்கன்னா இந்த 8900 இல்லைன்னா 8890 அப்படின்னு பார்த்தோம். இந்த எல்லையில அது வந்து நின்னதாக பார்த்தோம். இதை உடைத்தால் பெருமளவு இறங்கலாம்னு பார்த்தோம். பட் அடுத்த கட்ட நம்ம சப்போர்ட்டாக பார்த்தது வந்து இந்த இடம் பார்த்தோம் 8840. ஆனால் அதையும் தாண்டி ஒரு கேப் டவுன்ல போயாச்சு. இது வரைக்கும் இப்படி நடந்திருக்கிற நிலைமையில இனிமேல் எப்படி நகரலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு கேப் அப் கேப் டவுன் ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதை நான் அடுத்த ஒரு வீடியோவில் தனியாக உங்களுக்கு போட்டு இன்ஃபார்ம் பண்றேன். இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த இறக்கம் அப்படின்றது எந்த அளவுக்கு இனிமேல் தாக்கு பிடிக்கும், இல்லை நிற்கும், தொடரும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஃபெபனாச்சி டூல் எடுக்கிறேன். இந்த எல்லையில நம்ம எப்படி அது ஃபெபனாச்சியோட support resist levels இருக்குன்றதை பார்க்கலாம். support அப்படின்னு பார்க்கும்போது ஃபெபனாச்சியின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த 50% லெவல் இதான். அப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த 50% லெவலில் உடச்சி கீழே வந்து 61.8 லெவல் கிட்ட தான் support எடுத்திருக்கு. அப்போ 61.8 லெவல் அப்படின்றது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த 8737, 8730 கூட இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். இப்போ 8730ன்றது உடனடி ஒரு ஆதரவு நிலை. இந்த ஆதரவு உடைக்கப்படவில்லை என்றால் இங்கிருந்து ஒரு ரீபவுண்ட் ஆகலாம். இந்த ரீபவுண்ட் அப்படின்னு பார்க்கும்போது மேலே இந்த 8730ல இருந்து மேலே 8780, 8780, 90 இந்த லெவலை நோக்கியும், அதை தாண்டினால் நம்ம வழக்கமாக சொல்லக்கூடிய 8840 இந்த லெவலை நோக்கி போகலாம். இது ஒரு ஸ்ட்ராங்கான resistance ஆக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. இதை தாண்டும் போது நம்ம பழைய எல்லை 8890 நோக்கி போகலாம். இதான் மேலே இருக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள். ஒருவேளை இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து 8730 இந்த எல்லை உடைக்கப்பட்டால் பொதுவாக அந்த ஃபெபனாச்சியின் அடிப்படையில் பார்க்கும்போது நமக்கு இந்த 61.8 அடுத்த 100% நோக்கி கூட போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா 8580 என்ற எல்லையை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருப்பதாக பார்க்கிறோம். அப்போ இந்த 8730, 8720 இந்த எல்லைகள் உடைக்கப்படும் போது கொஞ்சம் நம்ம இன்னும் அடுத்த கட்ட இறக்கத்துக்கு தயாராக இருக்க வேண்டும். இன்டர்மீடியட் சப்போர்ட்டாக நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த எல்லையை எடுத்துக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட 8670 என்ற எல்லை. ஆக 8730 என்பதை உடனடி ஆதரவாகவும் மேலே 8790 என்பதை நம்ம உடனடி resistance ஆக எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் தற்போதைய ஒரு நிலைமையாக பார்க்கிறோம். இந்த எல்லைகளை 730, 790 என்பதை நம்ம மையமாக வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம வியாபாரம் செய்வதற்கு திட்டமிடலாம். அப்போ இதை வந்து நான் இந்த இடத்துல support resistance ஐ வச்சு வேலையை நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு போடுறேன். அப்போ support அப்படின்றது இந்த இடத்துல நான் கொடுக்கக்கூடிய விஷயம்.
8730. இப்போ 8730 அப்படின்றது ஒரு support ஆகவும், மேலே அடுத்த கட்டமாக resistance ஆக இப்போதைக்கு 8790 என்பதை வைத்துக்கொண்டு நாம் இந்த சந்தையை நோக்கலாம். ஏற்கனவே சொல்லிட்டேன், இது உடைக்கப்பட்டால் 8580 வரை செல்ல வாய்ப்பு இருக்கிறதுன்றதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். futures ரேட் இது. இதான் வந்து தற்போதைய nifty நிலவரமாக பார்க்குறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புறேன். நீங்கள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், கூடவே உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.